வணக்கம் Mr Tkp vlogs. இயற்கை எழில் கொஞ்சம் இந்த அழகான இடத்துல தான் நம்முடைய பாதங்கள் படப்போகிறது. நம்மளுடைய பயணம் இதை நோக்கி தான் இப்போ போக போகுது. போலாமா? வாங்க. சோழ தேசம் விவசாயிகளின் சொர்க்க பூமி. இந்த டெல்டா பகுதியிலேருந்து தான் நம்முடைய பயணம் இப்போது ஆரம்பிக்க போகுது. வாங்க, அப்படியே படி ஏறி நம்ம ரயில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தஞ்சாவூர் பெரிய கோவிலை கோபுர தரிசனம் பண்ணுவோமா? தஞ்சை பெரிய கோவிலை கும்பிட்டு போவோம். நமச்சிவாய. சோழ தேசம்லேருந்து கேரள தேசம் நோக்கி நம்மளுடைய பயணம் இப்பொழுது ஆரம்பிக்க போகிறது. நாலு பதினெட்டுக்கு train இருக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். தஞ்சாவூர் ஜங்ஷன் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. பழைய பில்டிங்கெல்லாம் நிறைய அடித்து புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. நமக்கான train வந்துட்டு வாங்க போவோம். என்ன இது இல்லைன்னா உட்காந்து போகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். தஞ்சாவூர்லேருந்து coimbatore அளவு அதுவும் சீட்டு ரொம்ப சின்னதுமே டிக்கெட்டு ஃபுல்லாகிடும்.
இந்த train ல எப்போ.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு எப்படியாவது coimbatore போயிடுவோம். அங்கே நம்ம நிலைமை என்னன்னு தெரியலையே. சரி வாங்க உட்காந்து போவோம். ஒன்பதரைக்கு ஒரு மங்களூர் train இருந்தது. சரின்னு அதில் டிக்கெட்டை போட்டுட்டேன்னா அன்ரிசர்வில் தான் ஏறி போக போகிறேன். கூட்டம் எந்த நிலைமையில இருக்குன்னு உண்மையிலே எனக்கே தெரியலை. வாங்க பார்ப்போம். ஐயய்ய, நம்மளுக்கு இடம் கிடைக்காதோ, நின்றுட்டு தான் போகணுமோ நம்ம தலையெழுத்து. அப்பாடி ஒரு இடம் ஒன்று கிடச்சிது, உக்காந்தாச்சு. இந்த கூட்டத்தில் நாம் எங்கே தூங்குறது? அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வேடிக்கை பார்ப்போம். பாலக்காடு வந்துட்டா அப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. நெரிசல், கூட்ட நெரிசல் முடியலை. மூணு இருபத்தி நாலு நம்மளை கொண்ட Kannur இல் இறக்கி விட்டுட்டாங்க. அங்கேருந்து அப்படியே வெளியில் பார்த்தோம். இதான் ஃபஸ்ட்டு டைம் நான் Kannur போகிறது. பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குன்னு கூகுள் மேப்பை சர்ச் பண்ணி பார்த்ததுல ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் காமிச்சது. சரி நடந்து போவோம்னு நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்தில் யாருமே நடந்து வரல, நான் மட்டும் தான் அந்த ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்கேன். ரெண்டு பஸ் ஸ்டாண்டு காமிச்சது. ஒன்று வந்து நியூ பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று காமிச்சது. அதுக்கு தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். பாருங்களேன் ஏரியாவே எப்படி இருக்குன்னு, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஆமாம், மூணு இருபதுக்கு யார் வர போகிறா? இதுதான் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வாங்க போய் பார்ப்போம் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு. எல்லாமே ப்ரைவேட் பஸ்ஸுங்க நிற்கிற இடம்னு நினைக்கிறேன். நல்லா செம மால் மாதிரி தான் வச்சுருக்கானோ பஸ் ஸ்டாண்டை. ம் வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம் நாம. எல்லாம் நிறையா கடைங்க இருக்குது, மேலே லாட்ஜி எல்லாம் இருக்குது. எல்லா பஸ்ஸும் இங்கே கிடக்கு. எப்போ எடுக்க போகிறாங்க என்னன்னு தெரியல. நம்மளுக்கு முன்னாடி ஒரு குரூப் வந்து உட்காந்துருக்கு. எந்த பஸ்ஸுக்கு அவங்க வெயிட்டிங் தெரியல.
பஸ்ஸு அஞ்சு மணிக்கா ஆறு மணிக்கான்னு தெரியலையே. அங்கங்கே லைட்டாக மலைத்தூறல் வேற தூறிட்டு இருக்கு. சரி கிளம்புவோம். நல்ல மழை, அதனால் ஒரு பஸ் வந்தது, அதில் அடித்து பிடிச்சி ஏறி ரெண்டரை மணி நேரம் ட்ராவல். kottiyoor வந்தாச்சு. நாம் இப்போ kottiyoor கோவிலுக்கு போக போகிறோம். இது இக்கரை kottiyoor. அது அப்புறம் மாதிரி டைம் கிடச்சுன்னா போய் பார்ப்போம். நம்ம இப்போ போக போகிறது அக்கறை kottiyoor. அதுதான் ரொம்ப விசேஷமானது. அந்த இருபத்தி ஏழு நாட்கள் மட்டும் திறந்திருக்கக்கூடிய கோவில். இதுக்கு மிகப்பெரிய வரலாற்று கதைகளும் உண்டு. நிறைய அந்த மூங்கில் பூக்களா அந்த அது மாதிரி இருந்தது. போகிற வழியெல்லாம் நிறையா கடைகள் இருக்க தான் செய்யுது. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், நிறையா திங்ஸும் வாங்கிக்கலாம் போல். இதுதான் அந்த ஆறு. அந்த ஆறை கடந்து நம்ம போனோம். போயிட்டு ஒரு குளியலை போட வேண்டியதான். குளிச்சுட்டு அப்படியே Shivan ஐ பார்த்துட்டு வருவோம். எல்லாருமே இந்த இதில் குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி நம்மளும் போய் குளிப்போமா? நம்ம தனியாக தான் வந்திருக்கோம். சரி பேக் அங்கே வச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஒரு வழியாக அந்த வாவலி ஆறில் குளிச்சுட்டு கோயிலை நோக்கி நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்ல கூட்டம் தான். ஏன்னா இது வந்து இந்த லாஸ்ட்டு முடிய போகிற நாலஞ்சு நாட்களில் நம்ம வந்தது. ஃபுல் கூட்டம். பேக்கெல்லாம் வைக்கிறதுக்கு இடம்லாம் இருக்குது. நம்ம சிங்கிளாக தான் வந்திருக்கோம். பேக்கை மாட்டிகிட்டே போயிடுவோம் நம்ம. இந்த ஆற்றின் பேர் தான் வாவலி ஆறுன்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம வந்து பேக்கு நம்மளோட பொருள்லாம் இங்க வைக்கிற மாதிரி ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க கோவிலேருந்து. செருப்பெல்லாமே எல்லாருமே அந்தந்த இடத்துல போட்டுட்டு போறாங்க. இந்த ஆறை கடந்து போய் நம்ம வந்து சாமியை பார்க்க போறோம். உண்மையிலேயே அது வந்து நிறைய வீடியோக்கள் நான் பார்த்துருக்கேன். வீடியோ அண்ட் போட்டோவில் முத முதல்ல போய் பார்க்க போறேன். எப்படி இருக்கு என்னன்னு என் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. நேரா போய் பார்க்கறது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. வரிசையில நின்று போக ஆரம்பிச்சுட்டோம். ரொம்ப நேரமா வரிசை வந்து மூவ் ஆகாமலே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தான் மூவ் ஆனது. அங்க தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க, அந்த மூலிகை தண்ணியெல்லாம். அந்த குடிக்க உண்மையிலேயே நல்லா இருந்தது. அது ஒரு தெம்பாவும் இருந்தது எனக்கு. நல்ல வெயில் போட்டு தள்ளிட்டு இருந்தது. சில பேர் கொடையெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. கொடையெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். செம வெயில். அந்த ஃபுல்லாவுமே அமைப்பு பார்த்தீங்கன்னா இது மொத்தம் எண்பது ஏக்கர் அளவுல உள்ள காட்டு பகுதி. அது நடுவுல தான் இந்த கோவில் அமைஞ்சு இருக்கு. தெரியுதா? எல்லாமே கீத்து கொட்டாயில தற்காலிகமாக ரெடி பண்ண கோவில் இது. இது தட்சன் யாகம் செய்த இடமாக கருதப்படுகிறது. சதிதேவி அந்த யாகத்தினுள் விழுந்து தீப்பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் கருதப்படுகிறது. தட்சன் கைலாயம் சென்றபோது சிவபெருமான் எழுந்து நின்று வரவேற்காத நினைத்து வருத்தம் கொண்டார். அது போக போக கோபமாக மாறியது.
அவரை பழிவாங்க ஒரு யாகம் ஒன்றை நடத்தினார். அதற்கு அனைத்து தேவர்களையும் அழைத்தார். சிவபெருமானை மட்டும் அழைக்கவில்லை. இதனை அறிந்த சதி தன்னுடைய தந்தையிடம் முறையிட செல்ல சிவபெருமானிடம் அனுமதி கேட்டார். அவர் அனுமதி மறுத்துவிட்டார். இருந்தும் தன் தந்தையின் செயலுக்கு காரணம் அறிய சதி சென்றாள். அங்கு சதிக்கு அவமானம் நிகழ்ந்தது. உடனே யாக குண்டத்தில் விழுந்து மாண்டாள். இதனை அறிந்த சிவபெருமான் ருத்திரனாக அவதாரம் எடுத்து தட்சனை அழித்தார். அவருடன் பைரவர், காளி, வீரபத்திரர் ஆகியோர் யாகத்தை அழித்ததாக கூறப்படுகிறது. யார் இந்த சதி தேவினா, உலகம் பராசக்தியால் இயங்குகிறது என்பதை பிரம்மாவின் மூலம் அறிந்தார் தட்சன். அதனால் பெரும் புகழ் பெறுவதற்காக பராசக்தியை தன் மகளாக பிறக்க வரம் வேண்டுமெனார். மகள் தனக்கு கட்டுப்படுவாளா கட்டுப்பட்டிருப்பாள் என்பதால் பெரும் சக்தி தனக்கு கிடைக்கும் என நினைத்தார். அவருடைய வரத்தினால் பராசக்தியை சதி என்கிற தாட்சாயினியாக பிறந்தார். தட்சனின் மகளான சதி சிவபெருமான் மீது காதல் கொண்டாள். சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தாள். அந்த தவத்தின் பலனாக சிவபெருமானுடன் திருமணம் நடந்தது. இறைவனான சிவபெருமான் தனக்கு மருமனாக வந்தால் மேலும் புகழும் அதிகாரமும் கிடைக்கப்பெறும் என்று நம்பிய தட்சன் திருமணத்திற்கும் சம்மதம் தெரிவித்தார். கடைசியில் அவன் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை. பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரெண்டு யானை முன்னாடி வந்து இந்த இது கொண்டுட்டு போறாங்க. தண்ணியில் அழகா நடந்து போகுது. இயற்கை எளிய கொஞ்சம் இந்த இடத்த பார்க்கும்போதே அழகா இருக்கு. பின்னாடி மலை, காடு, அந்த மேகக்கூட்டங்கள் நகர்றது. உண்மையிலேயே நான் பா இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடம் போனதுன்னு சொன்னேன். உண்மையிலே பார்க்கறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமானது, நல்லாவும் இருந்தது பார்க்க. இங்கே நடந்த யாகத்தின் தீக்குண்டத்துல விழுந்த சதிதேவியை தூக்கி கொண்டு சிவபெருமான் ஆக்ரோஷமாக சென்றார். அப்பொழுது திருமால் தாட்சாயினி உடலை சக்கர யுகத்தினால் தகர்க்கிறார். அதனால் தாட்சாயினின் உடல் பல பகுதிகளாக சிதறுண்டு பூலோகத்தில் பல இடங்கள்ல வந்து விழுந்தது. விழுந்த இடம் எல்லாத்தையுமே சக்தி பீடங்களாக சிவபெருமான் மாற்றி அமைத்தார். ஒரு வழியா நல்லபடியா திருப்தியா சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம கிளம்ப வேண்டியதுதான். வாங்க போவோம் அடுத்து. ஓம் நம சிவாய சிவாய நமக. கடைகளெல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே அந்த கோவில் போக டைம் இருக்கான்னு தெரியல, மணி வேற ஆச்சு. இல்லாட்டி பஸ் ஏறி நம்ம கிளம்ப வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஸ்நாக்ஸ் கடை வரிசையாக இருக்குது. இதை பார்க்கும்போது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடணும்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ண, சரி வாங்க இதில் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடுவோம். சரி மசாலா பூரியை ஒன்று வாங்கி லபக் லபக்குன்னு முழுங்குவோம். இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இந்த இதுலேருந்து தான் நம்ம பஸ் ஏறி போனோம். Kannur போகிறதா இல்லை தலைச்சேரி போகிறதான்னு யோசனையாக இருக்குது. தலைச்சேரி பஸ் ஏறிட்டேன். நன்றி, வணக்கம்.